அவருக்கு மட்டும் தெரியும். இங்கே ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நான் கடந்து போடுவேன். இதைத்தான் மெயின் பண்ணியிருந்தேன். ஆனால் இதில் சுவிசேஷம் சீக்கிரம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் மேலோட்டம் சொல்லியிருந்தேன்.
பாஷையிலே
அங்கே என்ன நடக்குது? எபிரேய பாஷையில்
பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமிலே
பெதஸ்தான்னு ஒரு குளம் இருக்குது. சிலவே அப்படி கிடையவே கிடையாதுன்றான். ஆனால் வேதத்தில் எழுதியிருக்குது, எனக்கு இது பிரயோஜனமானது. எல்லாம் இல்லைம்மா, நிறைய நிறைய பேர் சொல்கிறான் படித்த மேதாவி கர்த்தர் இப்படி கிடையவே கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுது. என்ன சொல்லுது? எபிரேய பாஷையில் பெதஸ்தா குளம் ஆட்டு வாசலுக்கு அருகே இருக்கிறது, அதுக்கு ஐந்து இருக்கிறது.
அதற்கு வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்தார்கள்.
அங்கே படுப்பாங்க, எல்லாரும் அங்கே வருவாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி. சில நேரங்களில் அந்த காலங்களில் கர்த்தர் இருக்கிறார். ஆமென். இவங்களுக்கு பூரா ஒரு ஆசீர்வாதம். பூரா என்ன இருக்குது? முதல்ல கிடையாது, முதல் கர்த்தருக்கு முதல், ஆராதனைக்கு முதல், ஜெபத்துக்கு முதல். ஐயோ இந்த வாசு லூசு என் பேரை எழுதாம போயிட்டான். அம்மா அன்னைக்கு நான் தெரிஞ்சு செஞ்சானா தெரியும் என்ன, நான் தான் கச்சராப்பழத்தை விட்டு இப்போ கள்ளக்கு துருவம் வந்து விட்டேன் அல்லவா, என் பேர் அல்லவா முதல்ல போடும். ஒரு சந்தோஷம். ஆமே. ஒரு அம்மா காலையில் பன்னெண்டு மணி ஒன் பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சிருமா, எந்திரிச்சு மூஞ்செல்லாம் கழுவி எல்லாம் ரெடி ஆகி அந்த முந்தானை பிடிச்சிக்கிருமா. பன்னெண்டு ஒரு மணிக்கு ஒன் பன்னெண்டு ஒன்றுக்கு ஆண்டவரே என்னை அந்த காலையில் மொதல் ஆசீர்வாதம் எனக்கு போடுங்கன்னு சொல்லுமா. படிக்க தெரியாத, நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த டெஸ்டினேஷன் பிளஸ் இதில் போட்டுக்குது. அதில் என்ன போட்டுக்குன்னா, கலைக்கிற பின்பு யார் முதல் முந்தி இறங்குகிறார்கள், முந்தி செயல்படுகிறார்கள். யார் கை முந்தி இருந்துச்சு அன்னைக்கு? யார் கை முந்தி இருந்துச்சு? பன்னெண்டு பேர் இருந்தாங்க. அங்கே விக்கிரகத்துக்கு செஞ்சாங்க. லேவியும் அவங்க கை தான் என்ன செஞ்சிருந்துச்சு? முந்தி எல்லாத்தையும் வெட்டுச்சு. சகோதரன் நினச்சிட அவன் அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிச்சு விட்டான். ஆனால் அவங்க அப்பா என்ன செஞ்சு வச்சிருந்தாரு? சாபம் விட்டு வச்சிருந்தார். ஆனால் ஊழியக்காரன் அன்னைக்கு ஆசீர்வாதமாக மாற்றி விட்டான். ஆமென், ஹல்லேலூயா. அதில் என்ன போட்டிருக்குதுன்னா, முந்தி அதில் இறங்குகிறவன் அவன் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சரிதான், வியாதியஸ்தனா இருந்தாலும். ஆனால் அங்கே ஒருத்தன் படுத்து கிடக்கிறான். எத்தனை வருஷமா படுத்து கிடக்கிறான்? கலங்குற நேரத்தில் இவன் எந்திரிச்சு போறதுக்குள்ள ஒருத்தன் விழுந்துடுறான். மனம்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது. எத்தனை வருஷம்? முப்பத்தெட்டு வருஷம். தூதனும் பார்க்கல, பெதஸ்தா குளமும் அவனுக்காக தண்ணி வந்து ஒருத்தன் கல்லை கொண்டு போட்டால் கூட தெரிச்சு கூட அவன் மேலே என்ன என்ன செஞ்சிருந்துக்கலாம், அப்பா கொஞ்சம் தெரிச்சு கொஞ்சமாச்சும் சுகமாக இருக்கலாம். யாரும் அவனை விரும்ப பார்க்கல. ஆனால் அந்த ஏழு கண்களுடைய தேவாதி தேவன் ராஜாதி ராஜாவின் குமாரன் இந்த இடத்துல இருந்தார் பார்த்தீங்களா? அவர் அங்கே இருக்கும்போதே இவனை பார்த்துட்டார். அல்ல இல்லையா? ஆமென். நல்லா புரிஞ்சுங்க. இயேசுக்கு முப்பத்தி மூணு வயசு, இவர் இவரை பார்க்கும்போது முப்பத்தொரு வயசா முப்பத்தி ரெண்டு வயசான்னு தெரியல. ஆனால் இவன் எத்தனை வருஷமா படுத்துக்கிறான்? இயேசு பிறக்கிறது முன்னாடியில இருந்து இங்கே இருக்கிறான். அவனை கர்த்தர் பார்த்துட்டார். எல்லாரும் இந்த பூமியில அநேக இடத்துல இயேசு பார்த்தார். யாரை பார்த்தார்? நாயின் விதவையை பார்த்தார். அவ அழுகிறத பார்த்தார். அவன் பிள்ளையை கையில கொடுத்துட்டு போயிட்டார். எல்லாரும் சொல்லுங்க. அந்த கூனி கர்த்தருக்கு சோத்திரம். அவன் சபைக்கு வந்தா, அவ அவளை பார்க்கல. அவ வந்து சும்மா எப்பயும் ப்ரேயர் பண்ணிட்டு போற மாதிரி வந்தா. அவ கூனை பார்த்து இல்லையா? இன்றைக்கு இந்த முப்பத்தெட்டு வருஷம் கொண்டிருந்த மனுஷன் அங்கே இருந்தான். ஆமென். God என்னை பார்க்கிறார். நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இவன் இவன் ஆண்டவர்கிட்ட என்ன சொல்றான் தெரியுமா? ரிசல்ட்டு சுகமாகறியா அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் சொல்ற ரிசல்ட் ஒன்னே ஒரு ரிசல்ட்டு, கலக்கிறதுக்கு முன்னாடி என்னை கொண்டுட்டு போய் இறக்கி விடுறதுக்கு ஆள் இல்லைங்க. என்னை கொண்டுட்டு போய் இறக்கி குளம் தேவையில்லை, ஆள் தேவையில்லை, நானே வந்துட்டேன். எல்லாரும் சொல்லுங்க. இயேசு இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறார். எல்லாரும் சொல்லுமா. அவர் எதை பார்க்கிற தேவன்? உபத்திரவத்தை, வேதனையை சொல்லுங்க. சொல்லு, மூணு பார்த்தோமே. உபத்திரவத்தையும் என் வேதனையை என் கூக்குறுதலையும். ஆமென், ஹல்லேலூயா. என் தேவன் பார்க்கிறவரா இருக்கிறார். சில வீட்டில் சில ஆமா சவுண்டு ஓவரா இருக்கும். I have a blessing. அப்போ என்னவன்னா, அவன் வெகு காலம் வியாதிய வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சுஸ்தமாகணும்னு விரும்புறையான்னு கேட்கிறார் ஆண்டவர். ஏங்க, சுகமாக்குற தெய்வமே வந்துட்டாருங்க. எல்லாரும் சொல்லுங்க. அவனுக்கு இப்ப இதே கிடையாது. அடுத்த வசனம் போட்டுருக்குது. அதற்கு வியாதியஸ்தன் தண்ணீர் கலக்கப்படும் பொழுது
குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை.
நான் தான் வந்துட்டேனே. எல்லாரும் அலையில சொல்லுங்க. ஏசு இங்க வந்துட்டார். எல்லாரும் அலையில சொல்லுங்க. நீங்க ஆராதனைக்கு இங்க வந்துட்டீங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆமென். அவன் சொல்றார், கர்த்தருக்கு சொல்றார். அப்ப ஆண்டவர் சொல்றார், ஒன்றும் கிடையாது. அவன் சொல்றார், வேறொருவன் எனக்கு முன்னாடி முந்தி போய் என்ன செய்து விடுகிறார்? இப்படியே முப்பத்தெட்டு வருஷத்தையும் எனக்கு கழிச்சிட்டேன், எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை. ஏங்க, இயேசு உன்னை இன்னைக்கு பார்க்கிறார். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? அவர் சொன்னார், ஒன்றும் கிடையாது. ஏங்க, முப்பத்தெட்டு வருஷம் படுத்து கிடந்தவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அவன் கால் எந்திரிச்சு நிற்க முடியுமா? சொல்லுங்க. பாஸ்டம்மா கால் மூணு வருஷம் எந்திரிச்சு நிற்கும் போது நடுங்கு, நிற்க முடியல. காரணம் நிற்க முடியல, அது கூசும், நடுங்கும் பலன்றதுனால. நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். ஒரு மூணு நாள் ஒரு வாரம் அப்படி அப்படி படுத்துக்கிட்டே இருந்திருக்கு, எந்திரிச்சு காலை கீழே வைங்க, ஊண்ட முடியாது. இவன் எத்தனை வருஷம்? இப்போ ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொல்றாரு? அவன் என்ன செஞ்சான்? எழுந்துட்டான். எல்லாரும் சொல்லுமா? இன்னைக்கு ஆண்டவர் பக்கத்தில் இருக்கிறார். தேவாதி தேவன் உன் பக்கத்தில் இருக்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அன்பான தேவ பிள்ளையே, அவர் சொன்னா, என்னை காண்கிறவரை நான் இங்கே பார்க்கிறேன். நீர் என்னை காண்கிற தேவன். உன் வியாதி பார்க்காம இல்லை, உன் போராட்டத்தை பார்க்காம இல்லை, உன் பிரச்சனையை பார்க்காம இல்லை, உன் இல்லாமையை பார்க்காம இல்லை.
உன் தேவன் உன் மனதை பார்க்கிறார், உன் எண்ணத்தை பார்க்கிறார், உன் ஆத்துமாவை பார்க்கிறார், உன் கண்ணீரை பார்க்கிறார். மகளே, the shall me to feeling of the God. Row உஷாக்கா பாலா துமெனா காத்தினையா ஆனந்தர். இயேசு அந்த பக்கம் சுகமாக்கிக்கிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் இந்த பக்கம் வர சொல்லுங்கன்னு சொல்லி வரலங்க, இயேசுவே வந்துட்டார். பெதஸ்தா குளத்துக்கு இயேசுவே வந்தார். அங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சபைக்குள்ள இயேசு வந்திருக்கிறார். இன்னைக்கு ஆராதனைக்குள்ள இயேசு வந்திருக்கிறார். உன்னை தொடுகிறார், உன்னை தொடுகிறார், எல்லாரும் உன்னை தொடுகிறார். மா பா ரமா கரபாலா, உன்னை தொடுகிறார், தொடுகிறார். உன் வியாதி தொடப்படுகிறது, உன் பலவீனம் தொடப்படுகிறது, உன்னுடைய உன்னுடைய கூக்குரல் தொடப்படுகிறது, உன் கண்ணீர் தொடப்படுகிறது. இயேசுவின் நாமத்தினால பெற்றுக்க, பெற்றுக்க. மா தா ரா மா கா ரா பா கா ரா ப க ர பலா தி ஆனந்தரலாகா ராஷி சா லமா ஷபா கதர மலா ரகர மலோதுடு மாக்கா. யாரும் இல்லை, யாருமே எனக்கு இல்லை, பயப்படாத, உனக்கு யாருமே இல்லை, இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார். எனக்கு யாருமே இல்லை, என்னை விசாரிக்க யாரும் இல்லை, சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, குடிச்சியான்னு இல்லை, மாத்திரை போட்டியா இல்லை, இல்லை. இவனை தேடி வந்தார், என்னை தேடி இயேசு வந்தார். பாட்டு பாடி இருக்கிறார். About my pros my father. யார் சொல்லி விட்டா? யோவான் கூட சொல்லி விட்டார் இயேசுட்ட, அப்படித்தானே? வருகிறவர் இல்லை, வேற யாருக்கும் காத்திருக்குமா ஜெயில இருந்து வெளியே போறதுக்கு? இவன் யாரையும் பார்க்கல, ஆண்டவர் அவனுடைய வியாதியை பார்த்தார். உன் கூக்குரலை பார்க்கிறார் அன்பானவர் தேவ பிள்ளையே, உன் வேதனையை பார்க்கிறார். பயப்படாதே, இதில் அப்படியே டிராவல் ஆகிக்கிட்டே இரு, போய்கிட்டே இரு, எல்லாம் சரியாயிரும். எல்லாராலையும் சொல்லுமா? பத்து குஷ்டரோகி என்ன சொன்னார் ஆண்டவர்? ஆசாரியனுக்கு போய் காமி. அவங்க போய்கிட்டே இருந்தாங்களாம், சுகமாயிருச்சான். நீ பிசாம போய்கிட்டே இரு, நீ பிசாம போய்கிட்டே, நீ எதையும் கவலைப்படாத, எதையும் மனசுல வைக்காத, எதையும் யோசிக்காத, நீ பிசாம போய்கிட்டே இரு, சுகம் உனக்கு உண்டாகும், சாபம் மாறும், ரோகம் மாறும், ஒரு விதமான பலவீன கூறுகள்லாம் அழிக்கப்படும், வியாதியின் கூறுகள்லாம் அழிக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. எல்லாரும் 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 வாயை திறந்து ஆமென், ஆமென். மாரா பாக்கரா பாலா பாக்கரா சிவா காத்தாரா பாலா ஷம்பலா. மன நிம்மதி தருகிற தேவன், மன வெறுப்பை மாற்றுகிற தேவன். மாத்தேர மாக்கர லதர லாகாத்தர லாபா அஷிரா மாக்கா அரி கமா பக்கர மலா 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 வருஷமரபா. உன் மேல ஊற்றட்டும், உன் மேல ஊற்றட்டும், உன் மேல ஊற்றட்டும், உன் மேல தேவ வல்லமை ஊற்றட்டும். கெஞ்சி ஆண்டவரே உம்முடைய வல்லமை என் மேல ஊற்று. கேளு, வாயை திறந்து உம்முடைய அபிஷேகத்தை, அபிஷேகத்தை. ஆமென், ஆமென், ஆமென். உம்முடைய தயவு ஆயிரம் தலைமுறைக்கும் காக்கிற தெய்வமே, உண்மையுள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துற. வந்திருக்க எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பயப்படாதீங்க, உங்க வேதனையை அறிகிறார். அவர் சொன்னா, என்னை காண்கிறவரை நான் கண்டேன். அல்ல இல்லையா? நீர் என்னை மறந்துடாதீங்க. இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிச்சிருவார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவா. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யமும் கிருபையும் பாதுகாப்பும் ஆசீர்வாதம் வழி நடத்தலும் இந்த ஆறாலை கடந்து கொண்ட கேட்டுக்கொண்டு எல்லார் மேலும் நிறைவாய் இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.